குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 2/4/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 6:11, திதி இன்று மாலை 3:49 வரை, அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் மாலை 6:42 வரை பூராடம், அதன் பின்பு உத்ராடம். நாம யோகம் பிற்பகல் 2:41 வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் மாலை 3:49 வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துள கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30 2:30 வரை. இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, எல்லாருக்கும் தெரியும். செவ்வாய்க்கிழமைனா முருகப்பெருமானை வணங்கணும், துர்கையை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் தீருவதற்கு முருகப்பெருமானை வணங்கலாம். அதுவும் மதிய நேரத்தில் அந்த 1 மணிலேருந்து 1:15 மணிக்குள்ளே யார் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வெள்ளை பேப்பரில் பிங்க் கலர் பேனாவில் எழுதி ஒரு கவரில் போட்டு அதுக்குள்ளே உங்களால் இயன்றது 1 ரூபா கூட போட்டு வைக்கலாம், தப்பு கிடையாது. காசு நிறைய இருந்தால் 100 ரூபா கூட போட்டு வைக்கலாம், கையில் இருந்தால் மட்டும்தான், சரிங்களா? போட்டு சாமிக்கிட்ட வேண்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்துடும், நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனும் அடைக்கலாம். இன்றைக்கி கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்புல் மட்டும் 2 எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு தேவையானதெல்லாம் வருமானம், அதே போல் சில மந்திரங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதே போல் நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் எந்த கோவிலில் எத்தனை சுற்று சுற்றணுன்னே தெரியாமல் இருக்காங்க. பொதுவாக 3 சுற்று சுற்றிட்டு வருவாங்க எந்த கோயிலுக்கு போனாலும். அப்படி இல்லை, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. விநாயகர் கோயிலில் எத்தனை சுத்தணும், அதே போல் முருகன் கோவிலில் எத்தனை சுத்தணும் அப்படின்னு கணக்கு உண்டு. அந்த கணக்கில் நம்ம சுற்றி வரும்போது நமக்கு நன்மைகள் என்ன நடக்கும் அப்படின்றத இன்னைக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிறத வச்சுங்க, இல்லை எழுதி வச்சுக்கிறத வச்சுக்கோங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், புதன் வக்ரம், அதனால அது மீனத்துக்கு தான் சாரும். கடகத்தில் மாந்தி, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன். இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் உங்களுக்கு மறுநாள் விடிய காலையில் மகரத்துக்கு வந்துடும். கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும். சரி, இப்பொழுது எந்தெந்த சுவாமியை எந்த கோவிலில் எப்படி சுற்றி வலம் வந்தால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல விநாயகர். நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் விநாயகரை தான் நம்ம வணங்குவோம். அதனால் விநாயகர் கோவிலில் ஒரு முறை சுற்றி வலம் வந்தாலே போதும். இந்த தடைகள், எந்த ஒரு செயலில் ஏற்படுகின்ற தடைகள் நீங்கி இயல்பாகவே வெற்றிகள் வந்து சேர்ந்துவிடும். சரிங்களா? அதே மாதிரி முருகன் கோவிலில் மட்டும் 6 முறை வலம் வர வேண்டும். 6 அப்படின்னு சொன்னாலே 6ஆம் இடம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம். இப்போ ஜோதிட ரீதியா மேஷத்துலேருந்து 6ஆம் வீடு எதுனா கன்னி ராசி. காலபுருஷ தத்துவப்படி அது 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது ருணரண ரோக சத்ருஸ்தானம். அப்ப அந்த சத்ருகளை வெல்லக்கூடிய அந்த விஷயத்தை 6 முறை வலம் வரும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் அதே மாதிரி கூர்ந்த ஒரு அறிவு திறனும் ஏற்படும். அதனால 6 முறை சுற்றி வாங்க.
அதே மாதிரி அம்மன் கோவில், அம்பாள் கோயிலில் 5 முறை கோயிலை சுற்றி வலம் வர வேண்டும். இதனால் வெற்றி, மன அமைதி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரை தொடர்ச்சியாக 5 நாட்கள் வலம் வந்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். அதே மாதிரி சிவன் கோவிலில், சிவபெருமான் கோவிலில் 5 முறை வலம் வர வேண்டும். இதனால் எண்ணியது நிறைவேறும். மீண்டும் பிறவா நிலை, செல்வ வளம் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மகாவிஷ்ணு பெருமாள் கோவில், திருமால் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் 3 முறை வலம் வர வேண்டும். இதனால் ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் இதெல்லாம் கிடைக்கும். அதே போல நவ கிரகங்கள், இந்த நவகிரகங்களை 9 முறை சுற்றி வர வேண்டும். இதனால் உங்களுடைய ஜாதகத்துல எந்த குறைகள் இருந்தாலும், எந்த தோஷங்கள் இருந்தாலும் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மையை இந்த நவ கோள்கள் உங்களுக்கு செய்யும். எந்த குறைபாடு இருந்தாலும் நீங்கும். அதனால 9 முறை. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், விநாயகர் கோயிலில் 1 முறையும், முருகன் கோயிலில் 6 முறையும், அம்பாள் கோவிலில் 5 முறையும், சிவபெருமான் கோவில்லையும் 5 முறையும், திருமால் அதாவது மகாவிஷ்ணு கோயிலில் 3 முறையும், நவக்கிரகத்தை 9 முறையும் சுற்றி வர வேண்டும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அதுவும் அம்பாள் கோயிலில் தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த 5 நாட்கள் 5 முறை வலம் வந்து நீங்கள் என்ன நினைத்து அதை சுற்றி வருகிறீர்களோ நிச்சயமாக அது நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படும். செஞ்சு பாருங்க. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்க. அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுங்கள். அதன் மூலம் உங்களுக்கு மேன்மையும் நன்மையும் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த முதலீடு செய்யும் போது ஆலோசனை, அதாவது பெரியோர்களின் ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். பரணி நட்சத்திரக்க நிறைய மாற்றங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பாடு இருப்பது நன்மை. மனதளவில் ஒரு புதுவிதமான குழப்பங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோட செயல்பாடு இருக்கட்டும். சகோதர வழியில அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்களுடைய ஒரு விஷயத்துலலாம் இன்னைக்கு தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது மிகவும் நல்லது. சொல்லாதீங்க, எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யாரிடமும் இன்றைய தினம் சொல்லாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் இல்லாமல் புத்திசாலிதனத்தோட இன்னைக்கு விவேகம், அதாவது புத்திசாலினா விவேகத்தோடு செயல்படுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வேண்டிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு குழப்பங்கள் நிறைய இருக்கும், மனசுல கவனமா இருங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்திலும் அலைச்சல்கள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் கிடைக்கும். அது புதிய அனுபவம்னா எப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் நீங்க பண்ணினீங்கன்னா அதுல ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்னைக்கு பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகி நன்மை நடக்கும். சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நட்பு வட்டார விரிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உடல் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள், அதே மாதிரி ஒரு சோர்வு, இதெல்லாம் நீங்கி உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்னைக்கு சேமிப்பு வரவு, அதாவது பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு தருணத்தை இன்னைக்கு ஏற்படுத்தும். அதற்கு வாய்ப்பும் கிடைக்கும். இன்னைக்கு நல்ல லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவலைகளாம் விலகி மகிழ்ச்சி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர சந்தோஷமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடி வரும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செயல்படுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய விஷயம். இப்போ நிறைய பேருக்கு பிபி, சுகர் இதெல்லாம் இருக்கிறதுனா கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு தன்மை. எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்க அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் அந்த உதவி கிடைக்கின்ற நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர் எல்லோரிடத்திலும் சரி, அதாவது வேலை செய்கிற இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் அடுத்தவங்க விஷயத்துல தலையீடு வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்திலும் சரி, மற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, மாமியார் மாமனார், அவங்க விஷயத்துலலாம் எந்த விஷயத்துல நீங்கள் தலையீடு இடுவது தவிர்க்க வேண்டியது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆடம்பர பொருட்களால் சேமிப்புகளெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால தேவை தேவையில்லை அறிந்து அதை வாங்குங்கள். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள்லாம் மேலோங்கும். வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். கற்பனை துறைகளில் மேன்மை உண்டாகும். கலைத்துறை, கற்பனைத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல புரிதல் இருக்கணும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். பூரம் நட்சத்திர பயணங்கள்லாம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விஷயத்துல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் பழைய பிரச்சனைகளை மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். அப்படி குழப்பங்கள் இருந்தாலும் மாலை வேலைக்கு அப்புறம் அந்த குழப்பங்கள்லாம் விலகும். கல்வியில ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். படிக்கிற மாணவர்களுக்கு கவனமாக படிங்க. இப்போ எக்ஸாம்லாம் நடக்குது, அதனால கொஞ்சம் கவனமாக எழுதி பாருங்க, சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகளை சாதகமாக அமையும். எதையும் சமாளிக்கும் திறனும் மனோ பக்குவமும் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். தொழில் சார்ந்த ஆலோசனைகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும்.
நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாம் நீங்க கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு யாருக்கும் நீங்க எந்த கருத்தும் சொல்லாதீங்க. சொன்னாலே அதுக்கு வேற மாதிரி தான் உங்களை எண்ணுவாங்க. அதனால கவனமா இருங்க. பயணங்கள்ல நிதானம் தேவை. அதே மாதிரி நண்பர்கள், இந்த பங்குதாரர்கள், அதே போல கூட்டாளிகள் இவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் விலகும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் உழைப்பு நிறைந்த நாள். உழைப்புக்கு ஏற்ற உயர்வும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். அனுஷ நட்சத்திர போட்டிகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மறைமுகமான சில தடைகள்லாம் ஏற்பட்டு விலகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இன்றைய தினம் சேமிப்பு சார்ந்த விஷயத்துல சில முடிவுகளை எடுப்பீங்க. கலைத்துறையில தனிப்பட்ட ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு முழு அளவு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். விரய செலவுகள் ஏற்படும். அந்த விரய செலவத்தை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் நெருக்கடியும் ஏற்படும். அதனால கவனமா இருங்க. உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழி மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். உழைப்பிற்கு உண்டான பலன்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகும்.
உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய வாய்ப்புகள், அதாவது எதிர்பாராத விதமாக சில புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நல்ல லாபங்கள் ஈட்டலாம். வியாபாரம் மேலோங்கும். உறவினர்கள் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். கடன் பிரச்சனை இருந்து வந்ததெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரும். கூட்டாளிகள் வழியில மறைமுக ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் சாதகமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உங்களுடைய பேச்சில ஒரு அறிவு, அதாவது அனுபவமான ஒரு அறிவுத்திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். ஆதரவு நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாள். தொழில் முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளால் சேமிப்புகள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை. கலைப்பொருட்கள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க. மகிழ்ச்சியும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஆனால் செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். அந்த செலவை நல்ல செலவாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதை செய்தாலும் பொறுமையோடு யோசிச்சு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரக்கார சுப செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திர பொறுப்புகள்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.